Theni சீரிஸோட எபிசோட் ஒன்று பார்த்துருப்பீங்க, இது எபிசோட் டூ. ஸோ அதே மாதிரி வீடியோக்கு லைக் பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுருளி ஃபால்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இந்த kodi lingam shivan temple இருக்குது. இங்கே போன பிறகு நாங்களே மறந்துட்டோம். ஏன்னா அந்தளவுக்கு எக்கச்சக்கமான சிவன் சிலை வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே லட்சக்கணக்கான சிவலிங்கம் இருக்குது. ஸோ அதை பார்க்குறப்பவே செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் அப்படியே உள்ளே போனோம். உள்ளே போனால் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே லிங்கம் தான். அது மட்டும் இல்லாமல் எல்லா சித்தர்களோட சிலையும் எல்லா சாமிகளோட சிலையும் உள்ளே இருந்துச்சு. நீங்கள் தமிழ்நாட்டிலேயே இப்படி ஒரு கோவிலை பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா சிவனுக்காகவே உகுந்து சிவனுக்காகவே இவ்வளோ லிங்கத்தை அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே எழுபத்தி ரெண்டு அடி உயரத்தில் சிவலிங்கம் அமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் போனப்போ அந்த வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ முடியலை. இங்கே எக்கச்சக்கமான சித்தர்கள் வந்து தவபோதனை ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அதனால அவங்களோட சிலையும் அமைச்சிருந்தாங்க. ஒரு பதினெட்டு சித்தரோட சிலையும் ஆறு அடி உயரத்தில் கட்டியிருந்தாங்க. இங்கே எல்லா பௌர்ணமி அப்பையும் நவபாஷண சிலைக்கு அபிஷேகம் பண்ணும்போது இந்த ஊரே ஜெகஜோதியா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இங்கே எத்தனை லிங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன கூட உங்களால் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும். நாங்கள் உள்ளே போனப்போ அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. இங்கே எல்லா இரவும் சித்தர்கள் வந்து தியானம் பண்ணிட்டு சிவனை வந்து வழிபாடு பண்ணுறாங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. சில பேர் அதை கண்கூடியும் பார்த்துருக்காங்க. நம்ம மகாலிங்கம் கோயிலில் இதே மாதிரி நிறைய மர்மங்கள் நிறைந்த காட்சிகளை பார்த்துருப்போம். சித்தர்கள் வந்துட்டு போனதையும் பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த கோயில்லையும் வந்துட்டு போயிருக்காங்க. மகாலிங்கம் அடுத்து இந்த கோயில் தான் அதிகம் ஃபேமஸ். இங்கே வந்து இந்த சிவனை வழிபட்டா நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே நடக்குதுன்னு சொல்றாங்க. சிவபக்தர்களுக்கும் சரி, சாதாரண மக்களுக்கும் சரி, இந்த இடம் வந்து அற்புதமா இருக்கும். அதுவும் இல்லாம இங்க எக்கச்சக்க நிறைய மர்மங்களும் இருக்கு. ஸோ அதை பத்தி நிறைய சொல்லியிருந்தாங்க. குட்டி குட்டி லிங்கம் வச்சு ஒரு பெரிய லிங்கத்தை வடிவமைச்சிருந்தாங்க. நீங்க பௌர்ணமிக்கு இல்லைன்னா சிவராத்திரிக்கு ரெண்டு டைம்ல எப்பயாச்சும் ஒரு வாட்டி கண்டிப்பா இங்க வந்து பார்க்கணும். அங்க நந்தி சிலையும் மிக பிரம்மாண்டமா வச்சிருந்தாங்க. எழுபத்தஞ்சு அடி உயர் லிங்கத்துக்கு முன்னாடி அதை சுத்தி ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார அளவுக்கு இடம் விட்டு வச்சிருந்தாங்க. சப்போஸ் நீங்க இங்க போயிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. சப்போஸ் யாராச்சும் போகாம இருந்தா கண்டிப்பா ஒன் டைம் போய் பாருங்க. சுருளி ஃபால்ஸ் கிட்டக்க தான். ஸோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டூட்ஸ் அண்ட் டூடி. சரி, ஓகே, டாட்டா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.